அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். என்ன அற்புதமான விசுவாசமான வார்த்தை. இந்த காலையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற நல்ல செய்தி, கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த அற்புதமான தேவ மனிதன் தாவீது இந்த வார்த்தையை அவன் சொல்லுகிறதை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அவன் தன் தேவன் மேல் வைத்திருக்கிற ஒரு பெரிய வாஞ்சை, அவன் முழு இருதயத்தோடும் ஆண்டவரை துதிக்கிறவனாக இருந்தான். நூத்தி முப்பத்தெட்டாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவர்களுக்கு முன்பாக அவரை கீர்த்தனம் பண்ணுகிறவனாக இருந்தான். அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்றால் உங்கள் முழு இருதயத்தோடு அவரை துதிக்க வேண்டும், அவரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க அவர் ரொம்ப ஆயத்தமாக இருக்கின்றார். ஏற்கனவே உங்களுடைய காரியங்கள் எல்லாம் அவர் பார்த்தில் இருக்கின்றார். அவர் உங்களை உள்ளம் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். உள்ளம் கைகளில் எப்படி வரைய முடியும் என்று சொல்கிறீர்களா? ஒரு சின்ன செல்போனுக்குள்ள இருக்கிற சிப்பு மூலம் லட்சக்கணக்கான பதிவேட்டுகளை வைத்துக் கொள்கின்றார்கள். ஒரு கம்ப்யூட்டர் உள்ளே வைத்து லேப்டாப்புக்குள்ளே ஏராளமான பதிவுகளை வைக்கின்றார்கள். ஒரு மனிதன் உண்டாக்கின இந்த கருவிக்குள் இப்படி இருக்கும் என்றால், அண்ட சராசரங்களையும் தம்முடைய வாயின் வார்த்தையினாலே படைத்த தெய்வம் உங்களை, உங்கள் பிரச்சனைகளை, என்னுடைய பிரச்சனைகளை உள்ளம் கைகளில் வரைந்து வைத்திருக்கின்றார். நம்முடைய மதில்கள் எப்போது அவருக்கு முன்பாக இருக்கின்றது. உங்களுக்காக எனக்காக யாவற்றை செய்து முடிக்க வேண்டும் என்றால் முழு இருதயத்தோடு அவரை துதிப்பதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவர் இந்த தேசத்தில் கீர்த்தனம் பண்ணுங்கள். ஆண்டவரை அறியாத இந்த தேசத்தில் இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வம் மெய்யான தெய்வம் என்று கீர்த்தனம் பண்ண நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஒரு வார்த்தைக்கு முற்றிலுமாய் கீழ்ப்படியுங்கள். உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ஆபிரகாம் என்கிறதான அந்த மனிதனை குறித்து வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்னிரண்டு வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை கூப்பிடுகிறார். உன் ஏக புதல்வனை நேசகுமாரனை கொண்டு போய் நான் குறித்திருக்கிற மலையிலே தகன பலியிடு என்கின்றார். உடனே அவன் கீழ்ப்படுகின்றான், அவனுடைய வார்த்தை கீழ்ப்படுகின்றான். உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். என்ன அற்புதமான பார்த்தீர்களா? இருபத்தி ரெண்டு பனிரெண்டில் ஒரு பலிபீடத்தை கட்டி விறகுகளை அடுக்கி பிள்ளையை கட்டி கடத்திட்டான், கத்தி ஓங்கிட்டான். ஆண்டவர் கூப்பிட்டார், ஆபிரகாமே ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மீது கையை போடாதே என்று சொன்னார். சத்தத்தை பார்ப்பதற்காக தேவன் பேசிய வார்த்தை பார்ப்பதற்காக மேலே கண்களை திறந்து பார்க்கும் பொழுது பின்னாலே புதரிலே சிக்கியிருக்கிற ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். மேலே என்றைக்கு ஒரு மனிதன் பார்க்கும் பொழுதுதான் அவனுக்கு அவனுக்கென்று தேவன் வைத்திருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். அங்குமெங்கும் பார்க்கிறவர்களுக்கு நன்மைகள் காண முடியாது. மேலே பார்த்த பொழுது ஆட்டுக்கடாவை கண்டான். தன் மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டுக்கடாவை பலி செலுத்தினான். அந்த அங்கே ஒரு பெயரை வைத்தான், யெகோவாயிரே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அன்புக்குரியவர்களை, இந்த காலையிலே பிரச்சனையோடும் போராட்டங்களோடும் உங்கள் காரியங்கள் வெற்றியாகவில்லை என்று கண் கலங்கி நிற்கின்றீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், யெகோவாயிரே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். ஒன்றே ஒன்று, இந்த உங்களுக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிக்க வேண்டும் என்றால், எனக்காக செய்ய வேண்டும் என்றால், உங்களுடைய இருதயத்தோடும் அந்த ஆண்டவரை துதியுங்கள், அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். துதிக்க ஒப்புக் கொடுப்பீர்களா? அவரை கீர்த்தனம் ஏதோ ஒரு வழியிலே இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தை இந்த தேசம் அறிய வேண்டும் என்று உங்கள் ஜெபத்தின் மூலமாகவோ உங்கள் ஈகையின் மூலமாகவோ நீங்களாவோ சென்று சொல்வதற்கு நீங்கள் அர்ப்பணியுங்கள். நல்ல செய்தி, அற்புதமான செய்தி உங்களை தேடி, உங்கள் வீடு தேடி அது சீக்கிரத்தில் வரும். கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் யெகோவாயிரே. உங்களுக்கு அவர் சிறுஜபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த ஜீவனுள்ள வாக்குமாறாத வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுக்காக தலை குனிந்து உம்முடைய பாதத்தில் விழுந்து ஜெபம் பண்ணுகிறேன். மனம் இறங்கி தயவு செய்து ஒரு அற்புதம் செய்யும் அப்பா. தாவீதுக்கு செய்தீரே, எங்களுக்கும் செய்யும். இந்த வார்த்தைகள் கேட்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல செய்தி அவருடைய காதுகளில் வருகிறதை கண்டு பூரிக்க, இதயம் பூரிக்க உதவி செய்யும். அவர்கள் இன்று முதல் ஆண்டவரே முழு இதயத்தோடு உம்மை துதிக்க அர்ப்பணித்திருக்கிறார்கள். உம்மை கீர்த்தனம் பண்ண, தேவர்களுக்கு முன்பாக கீர்த்தனம் பண்ண அர்ப்பணித்திருக்கிறார்கள். அப்படியே செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.